ஒரு கேள்வி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நீங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து விடுபடுகின்றீர்கள். அந்த விடுபட்டமைக்கான காரணம் மிகச் சுருக்கமாக ஏன் நீங்கள் வெளியேறினீர்கள்?
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி இன அழிப்பு மூலம் எங்களுடைய போராட்டம் மௌனிக்கப்படுகிறது. மூன்று நாட்கள் கழித்து இந்தியாவினுடைய உயர்மட்ட தலைவர்களான வெளிவிவகார செயலாளர் சிவசங்கர் மேனன், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் நாராயணன் ரெண்டு பேரும் கொழும்புக்கு வருகிறார்கள். அந்த வர வர இருந்த நேரத்திலே கொழும்பில் இருந்த இந்திய தூதுவர் எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு தொடர்பு கொண்டு, இந்த ரெண்டு பேரும் வருகிறார்கள், இருபத்தோராம் தேதி நீங்கள் அவரை சந்திக்க வேண்டும் என்று அவரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டது. அப்பொழுது அவர் அந்த தூதுவருக்கு சொன்ன பதில் என்னவென்று சொல்லி சொன்னால், கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் தான் தான் அதற்குள் இளையவர், இனியவர்கள் அனைவரும் மூத்தவர்கள், சம்பந்தன் ஐயா, மாவை அண்ணன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், இவர்கள் அனைவரும் இந்தியாவில் இருக்கிறார்கள். ஆகவே நான் தனியே சந்திப்பதில் பயனில்லை, தனியே சந்தி பயனில்லை, ஆகவே நான் தனியே சந்திப்பதற்கு நான் விரும்பவில்லை, வேண்டுமானால் நாங்கள் எல்லோரும் சென்று இந்தியாவில் ஒன்றாக சந்திக்கலாம் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அப்போ அந்த சந்தர்ப்பத்திலே அவர் தான் மீண்டும் அழைப்பதாக சொல்லிவிட்டு அவர் சொன்ன விடயம், மீண்டும் அழைத்து சொன்ன விடயம், அவர்கள் எல்லோரும் வருவார்கள், நீங்கள் சந்தியுங்கள் என்று சொல்லி அதன்படி அவர்கள் இருபத்தோராம் தேதி காலையிலே அவர்கள் எல்லோரும் வந்திறங்கினார்கள். அதற்கு பிற்பாடு வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வீட்டிலே வந்து ஒரு சந்திப்பு ஒன்று நடைபெற்றது. அந்த சந்திப்பிலே வந்து இன்ன விடயத்தை அங்கே பேசுவது என்பது தொடர்பாக ஆராயப்பட்டது. வந்து கட்சி உறுப்பினர்களுக்கிடையே அந்த கலந்துரையாடல் நடைபெற்றிருந்தது. அப்போ அந்த சந்தர்ப்பத்திலே சம்பந்தனை அவர்கள் முன்வைத்த விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், நாங்கள் எல்லோரும் கேட்போம், நான் ஒரு தீர்வு திட்டம் ஒன்றை தயாரித்து வைத்திருக்கிறேன், அந்த தீர்வு திட்டத்தை கொண்டு வந்து புதுடில்லியோடு நாங்கள் விவாதிப்பதற்கு கல கலந்துரையாடுவதற்கு விரும்புகிறோம், உங்களுடைய ஆலோசனைகளை நாங்கள் அதிலே பெற விரும்புகிறோம், எங்களை எல்லோரையும் புதுடில்லிக்கு அழைக்க வேண்டும் என்று சொல்லி கேட்போம் என்று சொல்லி அவர் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இப்போ அந்த சந்தர்ப்பத்திலே கஜேந்திரகுமார் அவர்கள் அதிர்ச்சி அடைந்தார். ஏனென்று சொல்லி சொன்னால், மூன்று நாள், இது மூன்றாவது நாள் இந்த சந்திப்பு நடக்கும். மூ பதினெட்டாம் தேதி தான் போராட்டம் மௌனிக்கப்பட்டது. அந்த மௌனிக்கப்படுகின்ற நாள் வரைக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து அல்லது அதற்கு முன்னரிருந்தே தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினைக்கான தீர்வு தொடர்பான பேச்சுவார்த்தை என்பது தமிழீழ விடுதலை புலிகளால் தான் முன்னெடுக்கப்பட்டது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி ரெண்டு சமாதான உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு முன்னர் ரெண்டாயிரத்தி ஒன்று டிசம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு முதல் முதலாக புலிகளால் உருவாக்கப்பட்டு முதல் தேர்தலை அதை எதிர்கொண்டது. அப்பொழுது நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவராக இருந்தேன். அந்த சந்தர்ப்பத்திலே விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பு என்ற அடிப்படையில் கூட்டமைப்புக்கு ஆதரவு வழங்க எங்களை நாங்கள் வழங்கினால் அது மிகப்பெரிய பலமாக இருக்கும் என்ற கருத்து தமிழீழ அரசியல் துறை பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வன் அண்ணா அவர்களினாலே வந்து எனக்கு நேரடியாக எனக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலுக்காக நாங்கள் கிட்டத்தட்ட என்னுடைய தலைமையிலே வந்து ஒரு மூவாயிரம் நாலாயிரம் மாணவர்களை குடாநாடு முழுவதும் நாங்கள் பிரச்சார பணிகளிலே நாங்கள் ஈடுபடுத்தி இருந்தோம். கூட்டமைப்பு அமோக வெற்றியிட்டிருந்தோம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சார ஒரு அலையாக எழுந்த பொழுது அது வடகிழக்கு முழுவதும் அது பிரதிபலித்தது, உலகம் பூராவும் அது பிரதிபலித்தது. அந்த அடிப்படையிலே வந்து கூட்டமைப்பு அமோக வெற்றி பெற்று கொண்டது வந்து அவ்வாறு அந்த கூட்டமைப்பு தெரிவு செய்யப்படுகிற பொழுது ஒரு முதலாம் முக்கியமான விடயம், விடுதலை புலிகள் தமிழ் மக்களுடைய ஏக பிரதிநிதிகள், விடுதலை புலிகள் தான் பேச்சுவார்த்தைகளிலே தமிழ் மக்கள் சார்பாக ஈடுபடுவார்கள் என்பது மக்களுக்கு ஒரு சொல்லப்பட்டு மக்கள் அந்த அடிப்படையிலும் தான் மக்கள் அந்த ஆணையை வழங்கியிருந்தார்கள். வந்து அப்படிப்பட்ட ஒரு பின்னணியிலே அன்றிலிருந்து விடுதலை புலிகள்லாம் பேச்சு மேசைகளிலே பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வந்தார்கள். ஆனால் பதினெட்டாம் தேதி போராட்டம் மௌனிக்கப்பட்ட மூன்றாவது நாளிலே இனப்பிரச்சினைக்கு தீர்வொன்றை ஒரு வரைபொன்று என்னிடம் இருக்கிறது, அதை கொண்டு வந்து அவர் இந்தியாவோடு பர விவாதி கலந்துரையாட விரும்புகிறோம் என்று சொல்கிறீர்களே, இந்த தீர்வு திட்டம் எப்படி உங்களுடைய கைகளுக்கு வந்தது, எப்பொழுது இதை தயாரித்தீர்கள்? நாங்களும் கூட்டமைப்பிலே பங்காளி கட்சிகளாக இருக்கிறோம். பதினெட்டாம் தேதி வரை விடுதலை புலிகள் தான் இந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்தார்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஒரு தீர்வு திட்டம் ஒன்றை தயாரிப்பதற்கான பொறுப்பு கூட்டமைப்பினரிடம் தரப்பட்டிருக்கவில்லை. அப்படி இருக்க உங்களுடைய கைகளில் எவ்வாறு இந்த தீர்வு திட்டம் வந்தது என்று சொல்லி, அப்போ அந்த தீர் சரி அப்படி ஒன்று உங்களிடம் இருக்கிறது என்று சொல்லிச்சுன்னா அந்த தீர்வு திட்டத்தின் அடிப்படைகள் என்ன? ஒற்றை ஆட்சிக்குட்பட்டதா அல்லது வந்து ஒரு சமஷ்டியா? சமஷ்டி என்று சொன்னால் அதிகார பகிர்வு அடிப்படையிலானதா அல்லது தமிழ் தேசம் உரிமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டியா? எனக்கு எதுவுமே தெரியாது. தெரியாத ஒரு விடயத்தை பற்றி நான் உங்களோடு வந்து அங்கே கதைத்து விட்டு நான் மக்களுக்கு நாளைக்கு நான் தலைகுனிந்து நிற்க முடியாது. ஆகவே நான் இதில் கலந்து கொள்ளவில்லை, நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லி சொல்லிவிட்டார். அந்த இடத்திலே சம்பந்தன் மன்றாட்டமாக அவரிடம் கேட்டுக்கொண்ட விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், கஜன் உங்களுக்கு அதில் குழப்பம் இருக்குன்னா நாங்கள் இந்த தீர்வு திட்டத்தை பற்றி பேச வேண்டாம், நாங்கள் அடுத்த இன்னொரு தடவை வந்து நாங்கள் அவையோடு பேசுவோம். இப்போ நாங்கள் முகாமுக்குள்ளே இருக்கிற மூன்றரை லட்சம் மக்கள் இருக்கிறோம், முள்ளிவாய்க்காலுக்கால வந்து மூன்றரை லட்சம் மக்கள் இருக்கிறோம், அவை இந்த விஷயங்களை பற்றி பேசிட்டு வருவோம்னு சொல்லி போட்டு சந்திப்புக்கு போனாச்சு. சந்திப்புக்கு போய் அங்கே வந்து பேச தொடங்கினால் ஒப்புக்கொண்டதுக்கு நூற்றுக்கு நூறு வீதம் நேர் எதிராக சம்பந்தன் வந்து இந்த தீர்வு திட்டத்தை பற்றி தான் நாங்கள் பேசினேன். ஆனால் அந்த இடத்துல வந்து கஜேந்திரகுமார் வந்து உள்குழப்பத்தை அதில் காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. அப்போ அப்போ சம்பந்தன் அப்படி ஒரு கருத்தை முன்வைத்த போதும் நாராயணன் வந்து அதையும் கணக்கில் எடுக்காமல் நாராயணன் வந்து கட்டளையிட்டது வந்து என்னென்னு சொன்னால், இந்தியாண்ட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பாக இந்தியாவுடனுடைய நிலைப்பாடு இதுதான், பதிமூன்றாம் திருத்தச் சட்டமும் மாகாண சபைகளும் தான் தீர்வு, நீங்கள் அதை மறுபேச்சென்று நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கட்டளை இடப்பட்டது.
இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் நாராயணனால் கட்டளையிடப்பட்டது. அதற்கு அனைவரும் மூச்சடைச்சு நின்ற பொழுது அதில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஒரு கருத்தை அவர் ஆரம்பத்தில் கூறியிருக்கிறார். அதாவது வந்து எண்பத்தேழாம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு பிற்பாடு மாகாண சபைகள் சட்டம் மூலம் உருவாக்கப்பட்டு மாகாண சபைகள் உருவாகி இந்த தேர்தல்கள் நடைபெற்ற பொழுது அனைத்து தரப்புகளும் அதை புறக்கணித்த நிலையிலே இபிஆர்எல்எஃப் மட்டும்தான் அதிலே போட்டியிட்டு மாகாண வடகிழக்கு இணைந்த மாகாண சபையிலே வந்து பதவியில் இருந்தது. அப்பொழுது இந்திய இராணுவம் இந்த மண்ணிலே நின்றது, இந்திய அரசு எங்களோடு நின்றது. படிப்படியாக போகலாம் என்ற ஒரு நம்பிக்கையிலே நாங்கள் அந்த அந்த தேர்தலிலே நாங்கள் போட்டியிட்டிருந்தோம். ஆனாலும் வந்து எந்தவித முன்னேற்றங்களும் ஏற்படுத்த முடியாத நிலைமையிலே தான், அந்த ஒட்டியாட்சியை கடந்து செல்ல முடியாது என்ற ஒரு நிலையிலே தான் நாங்கள் அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழீழ பிரகடனம் செய்துவிட்டு வெளியேறினோம். மீண்டும் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் என்றால் அதில் பிரியோசனம் இருக்கப் போவதில்லை என்ற ஒரு கருத்தை சொன்ன பொழுது நாராயணன் சுரேஷ் பிரேமச்சந்திரனுக்கு சொன்ன பதில் என்னவென்று சொன்னால், மிஸ்டர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் மக்களுக்கு எது நல்லதுன்றது தமிழ் மக்களை விட இந்தியாவுக்கு நல்லா தெரியும், நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வோம்னு அவர் வாயை பொத்திட்டார். அதுக்கு பிறகு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கையை உயர்த்தி நான் கருத்து சொல்லலாமா என்று கேட்ட பொழுது வந்து வெளிவிவகார செயலாளர் சிவசங்கர் மேனன் ஓம் என்று சொல்லி சொல்லி அவர் வந்து அவர் தெளிவாக வந்து எண்பத்து ஏழு எண்பத்தெட்டில் கொண்டுவரப்பட்ட இந்த மாகாண சபைகள் கொண்டுவரப்பட்ட பொழுதே வந்து தமிழர்களால் அது நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதால் தான் அதுக்கு பின்னால் வந்து இந்த போரே நடந்தது. இருபத்தி ரெண்டு வருடங்கள் கழித்து நீங்கள் அதை நாங்கள் நிராகரித்து வந்திருக்கிறோம், இருபத்தி ரெண்டு வருஷங்கள் கழித்து நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள சொல்கின்றது இந்த போராட்டத்தை இருபத்தி ரெண்டு வருடங்கள் பின்னோக்கி கொண்டு செல்வதாக இருக்கும், அது நியாயமற்றது என்ற விஷயத்தை சொன்ன பொழுது வந்து சிவசங்கர் மேனன் சொன்ன பதில் என்னென்னா, கஜன் நாங்கள் இதை பற்றி எல்லாரும் புது டெல்லியில் ஒருக்கா சந்தித்து பேசுவோம், எங்களுக்கு இப்போ நேரம் போடுதுன்னு சொல்லி போட்டு கூட்டத்தை முடிச்சு போட்டு அவர்கள் போய்விட்டார்கள். அப்போ அந்த இடத்திலேயே பதிமூன்று ஒற்றையாட்சி கூட்ட தீர்வு ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றதை ஆணித்தரமாக பதிவு செய்தவர் தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அந்த கூட்டம் முடிஞ்சு முடிஞ்ச பிறகு வந்து சம்பந்தனையாவோட இந்த விஷயங்களை பற்றி கதைக்குள்ளே வந்து அப்போ அவர் அப்போ இவர் சொன்னது நான் ஊடகத்துக்கு விஷயத்தை சொல்ல போடுறேன்னு சொல்லுவாங்க. அப்போ சம்பந்தனையா மன்றாட்டமாக கேட்டுக்கொண்டது, கஜன் தயவுசெய்து அப்படி செய்ய வேண்டாம், நான் உங்களுக்கு தீர்வு திட்டத்தை காட்டுறேன், அந்த தீர்வு திட்டத்தை வந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு அதில் ஏதாவது உடன்பாடு இல்லை என்றால் சொல்லுங்க, நான் நீங்கள் விரும்புகிறபடி நான் அதை மாற்றி அமைக்கிறேன் என்று சொல்லி சரி என்று சொல்லி போட்டு வந்து வந்து ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு கோல் பண்ணி வந்து சம்பந்தனியாட்ட வந்து ஐயா அந்த தீர்வு திட்டத்தை எனக்கு இன்னும் தெரியலையேன்னு சொல்லி சொல்ல சொல்லப்பட்ட பதில் சுமந்திரனிட்ட இருக்கு போய் பாருங்கன்னு சொல்லுவேன். அப்போ சுமந்திரன் அது வரைக்கும் இந்த அரசியல் அரங்கிலேயே இல்லை. அப்போ ஆனாலும் வந்து சரி ஒரு போர் மௌனிக்கப்பட்டுட்டது வந்து நீ ஒத்துழைச்சி செய்யக்கூடிய விஷயத்தில் செய்வோம் என்ற அடிப்படையில் அவர் சுமந்திரனுக்கு கால் பண்ணிட்டு வந்து சுமந்திரனிட்ட போனால் சுமந்திரன் வந்து கம்ப்யூட்டரில் வச்சு தான் அவர் அந்த வரைவை காட்டினார். ஒரு கார்ட் காப்பியை கூட கொடுக்கல. ஆனால் அது வந்து அடிப்படைகள் அனைத்தையும் கைவிட்டு தான் அது தயாரிக்கப்பட்டிருந்தது. அப்போ அதுக்கு பிறகு வந்து இந்த ஆட்சேபனையை வந்து சம்பந்தனையாக்கு வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரியப்படுத்தினார். எங்களுக்கும் அவர் அந்த விஷயத்தை தெரியப்படுத்தி நானும் சம்பந்தனையாக்கு வந்து அந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். பல தடவை நானும் அதை சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர் சொன்ன வந்து, தம்பி நீங்கள் சொல்கிறத நான் அப்படி ஏற்றுக்கொள்கிறேன், நீங்கள் சொல்கிறபடியே நான் அதை மாற்றி அமைக்கிறேன் காலத்தை இழுத்து கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது டிசம்பர் நவம்பர் இறுதியில் வந்து ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்படுது. அப்போ யாரை ஆதரிக்கிற விவாதங்கள் போய்கொண்டிருக்குது வந்து. அப்போ அந்த நேரத்தில் வந்து அப்போ ஒருவரை நீங்கள் ஆதரிக்க போறீர்கள் சொல்லி சொன்னால், அது இனப்படுகொலை செய்து ஒரு தரப்பை நீங்கள் ஆதரிக்க போறீர்கள்னா ஒரே ஒரு சந்தர்ப்பம் தான் இருந்தது. வந்து என்ன இனப்பிரச்சனைக்கு அவர் ஒரு நாங்கள் விரும்புகிற ஒரு தீர்வை தாரன்னு சொல்லி சொல்கிற இடத்துல மட்டும்தான் ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் வரக்கூடிய ஒருவரை நீங்கள் ஆதரிக்கிறத பற்றி வந்து யோசிக்கலாம். அப்போ எங்களுடைய தீர்வு என்னன்றதை பற்றி அவர்களோடு நாங்கள் இறுக்கமாக கேட்ட பொழுது அவர் ரெண்டாயிரத்தி ஒன்பது டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி அளவில் கணேஸ்வரன் ஐயாவிட்ட நடந்த சந்திப்பில் வந்து எவ்வளவோ மன்றாட்டமாக வந்து இந்த கொள்கைகளை கைவிடக்கூடாது என்ற விஷயங்களை கேட்ட பொழுது வந்து அவர் திட்டவட்டமாக சொன்னார்ன்னு சொன்னால், பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் தான் தீர்வு, இந்தியா விரும்பாத ஒன்றையும் வந்து இனி நான் கதைக்க போகிறதில்லை, இனி இந்த தாயகம் தேசம் இறம சுயநிர்ணய உரிமை என்ற பேச்சுக்கிடம் இல்லை, இந்தியா அதை விரும்பினால் அந்த நேரம் நாங்கள் அதில் பற்றி கேட்கலாம், இப்போ இந்தியா விரும்பில்லை, நாங்கள் இனிமேல் இதை பற்றி பேசக்கூடாது. அப்போ கஜேந்திரகுமார் எவ்வளவோ மன்றாட்டமாக கேட்கிறார் வந்து, இல்லை ஐயா இன்றைக்கு இருக்கிற பூகோள போட்டியில் எங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, நாங்கள் உறுதியான இதுகளை அடைஞ்சு கொள்ளலாம் என்று சொல்லி சொன்னவங்க வந்து அவர் திட்டவட்டமாக சொல்கிறார் வந்து, இல்லை இன்றைக்கு இந்தியாவுக்கு அந்த தேவை இல்லை, நாங்கள் இதுகளை பற்றி பேசக்கூடாது. அப்போ சொல்ல அப்போ அப்போ திருப்பவும் வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்கிறார் வந்து என்னன்னு சொன்னால், இல்லையா நாங்கள் கைவிடக்கூடாதுன்னு சொன்னால் அவர் சொன்னார், சம்பந்தன் ஐயா அதிகாரமாக சொன்னார், நான் முடிவெடுத்துட்டேன், பதிமூன்று தான் தீர்வு, விருப்பமெண்டா இருக்கலாம், விருப்பம் இல்லாட்டி நீங்கள் வெளியில் போகலாம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஜனாதிபதி தேர்தலுக்கு நெருங்கிட்டதுனால் அப்போ கட்சியின் நிலப்பாட்டை அறிவிக்க வேண்டிய ஒரு சூழல் வருது. அப்போ அந்த இடத்துல எங்களுக்குள்ள நடந்த விவாதம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த இந்த தேர்தலில் இவர் ஆதரிக்கிற முடிவை ஆதரிக்கிறதா இல்லையான்றது. அப்போ அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து கட்சியில் உதிரியில் இருந்த நாங்கள் நாங்கள் எங்கட வாட்டில் வந்து இதுலேருந்து நாங்கள் இனி விலகுறன்ற முடிவை நாங்கள் எடுக்கக்கூடிய இருந்தது. ஆனால் ஒரு பங்காளி கட்சி தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நிதானமாக செயல்பட வேண்டியிருந்தது. அப்போ அந்த இடத்துல வந்து சிங்கள தேசத்தின் தலைவரை தெரிவு செய்கிற ஒரு விஷயத்தில் வந்து கட்சிக்குள்ளே பிளவு வந்ததாக இருக்கக்கூடாது என்றதால் அவர் அமைதியாக வந்து சம்பந்தன் அந்த முடிவுக்கு ஒத்துழைக்காவிட்டாலும் அமைதியாக இருந்தவர் வந்து. ஆனால் அந்த ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பிறகு பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு அறிவிக்கப்படுறதுக்கு அந்த நேரத்தில் வந்து பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்படுற நேரத்தில் வந்து சம்பந்தன் ஐயா கட்சியில் கூப்பிட்டு வந்து தேர்தலை பற்றி கதைக்க வலிக்கிறீங்க. கஜேந்திரகுமார் போட்ட நிபந்தனை என்னென்றால், இந்த தேர்தலுக்குள்ள கதைக்கிறதுக்கு முதல்ல வந்து எங்களுடைய தீர்வு என்ன, இந்த தேர்தல் முடிந்த பிறகு தீர்வு தொடர்பாக பேச்சு நடக்கும், அந்த பேச்சில் வந்து நீங்கள் ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வு தொடர்பாக பேச மாட்டேன், பதிமூன்றை நிராகரிக்கிறேன் என்றதை வந்து உறுதியாக எனக்கு எழுத்து மூலம் தந்தால் மட்டும்தான் நான் வந்து சேர்ந்து உங்களோட செயற்பட முடியும்னு சொல்லுவாங்க. அப்போ கட்சியில் யார் யாருக்கு இவ்வளவு ஒதுக்கீடுகள் என்ற தொடர்பாக பேச முற்பட்ட பொழுது அவர் சொன்னது, இந்த கதையை திறக்க முடியாது, ஆரம்பிக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை, என்னை பொறுத்தவரையில் இதுக்கு எனக்கு பதில் தேவைன்னு சொல்லுவார். அந்த இடத்துல அவர் சொல்லிட்டார் வந்து, இங்கே அஞ்சு பேர் இருக்கிறோம், சம்பந்தன் நான், மாவை சேனாதிராசா, செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், நீர், அஞ்சு பேர் மூத்த தலைவர், கட்சி தலைவர்களும் கூட்டமைப்பின் தலைவரும் அஞ்சு பேர் இருக்கிறோம். இந்த அஞ்சு பேரில் நாலு பேர் நான் தான் எடுக்கிற முடிவின்படி வந்து செயல்படுறதுக்கு தயார். நீர் ஒரு நாள் தான் வந்து இந்த தேசம் உரிமை சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் சமஷ்டி என்று பிடிவாதமாக நிற்கிறீர், இந்த பதிமூன்று வேண்டாம் என்று நிற்கிறீர். அப்போ நீர் என்ன வீட்டோ அதிகாரம் உமக்கு இருக்குது, நீர் சொல்கிறபடியே செய்கிறதுன்னு சொல்லி. அப்போ இவர் சொன்ன பதில் என்னன்னு சொன்னால், ஐயா கூட்டமைப்பை ஒரு வேறுபட்ட சிந்தனைகள் பின்னணிகளோடு இருந்த தரப்புகளை வந்து உண்டாக்கி ரெண்டாயிரத்தி ஒன்றில் கூட்டமைப்பை உருவாக்கிகள் எங்களுக்கு இணங்கி கொள்ளப்பட்டது வந்து அடிப்படை கொள்கை இதுதான். இதே ஒரு கட்சி விரும்பாவிட்டாலும் கைவிட முடியாது. விளங்கானே வந்து ஒரு என்ன தமிழ் தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டி என்ற நிலைப்பாட்டை நான் அஞ்சு நாலு கட்சியில் ஒரு கட்சி விரும்பாவிட்டாலும் வந்து கைவிட முடியாதுன்றது இணங்கப்பட்ட ஒரு விடயம். ஆகவே நீங்கள் இதிலிருந்து விலக முடியாது, இதுக்கு தான் மக்கள் மெண்டேட் தந்தேன்னு சொல்லி அவர் சொன்ன பொழுதும் வந்து அவர் அதை ஏற்க முடியாதுன்னு சொல்லிட்டார். நீர் விருப்பம் இருக்கலாம், நீர் விருப்பம் இல்லாட்டி வெளியில் போகலாம்னு சொல்லி அந்த இடத்துல என்ன முடிவெடுத்திருக்கலாம்னு சொல்லுவோம். அப்போ இதுதான் வெளியேற்றத்துக்கான ஒரே ஒரு காரணம். இன்றைக்கு பதில் அன்றைக்கு இவர்கள் எங்களை பிழை என்று சொன்னார்கள், ராஜபக்ச விலை போய்விட்டதுன்னு சொன்னார்கள், தலைவர் உருவாக்கின கூட்டமைப்பை உடைத்து விட்டோம்னு சொல்லி சொன்னார்கள். இன்றைக்கு ஏன் கூட்டமைப்பு முகவரி இல்லாமல் போனது? போனதுக்கு காரணம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் கொள்கையை கைவிட்ட காரணத்தினால். நாங்கள் பிரிந்திருக்காவிட்டிருந்தால் ஒரு பகுதி கூட எங்களோடு நின்றிருக்காது. முழு மக்களும் கூட்டாக நாங்கள் எல்லோருமே விலை போய்விட்டோம் என்ற ஒரு குற்றச்சாட்டோடு வந்து முழு பேரும் பேரினவாதத்துக்கு பின்னால் போகிற சூழல் தான் உருவாகி இருக்கும். இப்போ நாங்கள் இந்தியாவில் நின்றபடியால் தான் இன்றைக்கு மக்கள் வந்து ஒரு மாற்றை பற்றி யோசிக்கக்கூடிய இருந்தது. ஆனால் இந்த மாற்று வந்து இந்தியாண்டு எடுபடியாக இல்லை என்றபடியாலும் இலங்கை அரசின் எடுபடியாக இல்லை என்றாலும் இந்த கஜேந்திரகுமாரை தோற்கடிக்கிறதுக்காகத்தான் இந்த முறை முப்ப இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டு சுயேட்சை குழுக்களையும் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று கட்சியில இருபது கட்சிகளையும் வந்து நிப்பாட்டினது. வந்து இலங்கை இந்திய அரசுகள்கிட்ட கூட்டு சதிதான் இந்த தேர்தலில் இவ்வளவு பேரை இறக்கி கஜேந்திரகுமாரை தோற்கடிக்கிறது மட்டும்தான் நிகழ்ச்சி நிரல். இன்றைக்கு இந்த வரவு செலவு திட்டம் முந்தின நாள் தானே வாக்கெடுப்பு நடந்தது. என்ன நடந்திருக்கு? வரவு செலவு திட்டத்தில் வந்து மா மா கீழ்மல்வத்து ஓயா திட்டத்துக்குள்ளால மன்னாரில் ஆயிரத்தஞ்சூறு சிங்கள குடியேற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு வேலை நடக்குது. மகாவலிக்குள்ளால சிங்களமயமாக்குற வேலை நடக்குது, பௌத்தமயமாக்குற வேலை நடக்குது, இராணுவமயமாக்குற வேலை நடக்குது. போரால் அழிஞ்ச மக்களின் அபிவிருத்திக்கு வந்து பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்கு உற்பத்தியே ஏற்றுமதி அபிவிருத்தி செய்கிறது வளர்க்குறதுக்கு வடகிழக்குக்கு ஒன்றும் இல்லை. கச்சேரிகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில வந்து எல்லாமே வந்து தென்பகுதிக்கு தான் அது.
நிச்சயமாக அது தொடர்பாக.
அப்போ அப்படி இருக்கத்தக்கதாக இந்த வரவு செலவு திட்டத்தை வந்து செல்லுமடைக்கல்நாதன் ஆதரித்திருக்கிறார். மற்ற தரப்புகள் வந்து எதிர்த்து எதிர்க்காமல் நடந்த வகிச்சிருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் இதில் வந்து எதிர்த்திருக்கிறது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொன்னால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை இந்த படத்திலே நகற்றுறதுக்கு வந்து இவர்கள் எடுத்த முயற்சியில் அவர்கள் தோற்று போனார்கள். அந்த விதத்தில் நாங்கள் பெருமைப்படுறோம் என்னன்னு சொன்னால் எங்கட தலைவர் இந்த கொள்கைக்காக ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தேசிய தலைவர் பிரபாகரன் கொண்டு வந்து விட்ட இடத்திலிருந்து இந்த கொள்கையை வந்து முன்கொண்டு போகிற ஒரு பணியை இவ்வளவு சவால்கள் மத்தியில் வந்து நின்று கொண்டு போகிற ஒரு தலைவரை பலப்படுத்தி இன்றைக்கு நாங்கள் அவருக்கு பின்னால் உறுதியாக நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் என்னை பொறுத்தவரை நாங்கள் பெருமைப்படுறோம்.